சினிமா பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த நான் ஆண்டவருடைய பாடல்களை கேட்க ஆரம்பித்தேன். ஆண்டவருக்காக உயிரே விடுவதற்கு ஆயத்தமாய் இருந்தேன். ஆனால் வறுமை மாறவில்லை, கஷ்டங்கள் மாறவில்லை, துயரங்கள் மாறவில்லை. ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்தில் அழுது கொண்டிருந்த, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், மகனே, என்னுடைய ஊழியத்துக்காக உன்னை தெரிந்து கொண்டேன், நீ வருவாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், சமுதாயத்தில் நான் புறக்கணிக்கப்பட்டவன், நான் படிப்பறிவில்லாதவன், நான் பலவீனமானவன், நான் தாய் தகப்பன் இல்லாத, வீடு இல்லாதவன், அனாதை, நான் மைனஸ்ல இருக்கிறேன், யாரும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொன்னார், எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி நானே. என் ஊழியத்துக்கு நீ வருவாய் என்று சொன்னார். நான் உன்னை ராஜாக்களுக்கு மத்தியில் உன்னை கொண்டு போவேன், பிரபுக்களுக்கு மத்தியில் உன்னை கொண்டு போவேன், பூமியின் கடைமனை மட்டும் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன், நீ வருவாயா என்று கேட்டார். I am surrender.